அவ்வளோதானே லைஃபு இந்தா இப்படின்றதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சுல்ல. இந்த ஏர் இந்தியாவில் போனவங்க போயிங்கில் உள்ளே போனது ஒட்டு மொத்தமாக குருவோடு சேர்த்து 243 பேர் நினைக்கிறேன். ஆனால் டெத்து டோலு 250க்கு மேலே போயிட்டு இருக்கு. வெளியில இருந்தவன், உள்ள இருந்தவன், அதில் இருந்ததில் ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் ஆயுசு கட்டி கரெக்டாக அவர் இருந்த இடத்துல மட்டும் உடச்சி கதவு தானாக உடஞ்சி, எமர்ஜென்சி எக்ஸிட்ல இருந்தாலும் அதுவாக உடஞ்சி வழியை காமிச்சு 30 செகண்டில் ஓடிடுச்சு. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, சில பேர் பைலட்டை குத்தம் சொல்கிறாங்க, சில பேர் பாகிஸ்தானை குத்தம் சொல்கிறாங்க. நடக்குது, பாகிஸ்தானையும் குத்தம் சொல்கிறாங்க, பயங்கரவாதமாக இருக்குமோ. இது ஒரு ஆக்சிடென்ட். பைலட்டு சாதாரணமான பைலட்லாம் இல்லை, கிட்டத்தட்ட 30 வருஷமாக ஓட்டிகிட்டு இருந்திருக்காப்புல. 3 decades sir experience. 8000 ஹவர்ஸுக்கு மேலே அவர் ஃப்ளைட்டை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதுவும் ஏர் இந்தியாவிலே நிறைய ஓட்டியிருக்காரு. இதில் நடந்ததில் ரெண்டு கொடூரமான விஷயம். இறந்தது இல்லை, இறந்தது கிடையவே கிடையாது. அதை விட கொடூரமான இன்னொரு விஷயம், அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆனப்போ யாரோ ஒருத்தரோட தலை துண்டா விழுந்திருக்கு ரோட்ல, அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துல கடந்திருக்கு. அந்த தலையோட சேர்த்து செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஒரு கும்பல் தெரிஞ்சிருக்கு பாருங்க. யோசிச்சு பாருங்களேன், யாராச்சும் ஒருத்தர் ஒரு ஃபேமிலி இங்கே கதறிட்டு இருக்கா, அவன் யாருன்னே தெரியாது. பல பேர் குடும்பத்தோட போயிட்டான், பல பேர் குடும்பத்தோட போயிட்டாங்க சார். இந்த பிரிட்டிஷ்காரங்க 2 பேர் கடைசியா எடுத்த பாய் பாய் இந்தியான்னு சொன்ன வீடியோ பல பேருக்கு ஃப்ளைட்ல உட்கார்ந்து போட்டது, ஏர்போர்ட்ல உட்கார்ந்து போட்டது, கடைசி வீடியோ, கடைசி போட்டோ. அந்த கும்பலை கூட விட்டுடலாம், ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல. அவங்க வந்து ஒரு சாதாரணமான ஆள், அதை எடுத்து குரூப்ல போட்டு இதெல்லாம் செஞ்சு எல்லாம் ஓகே. அந்த ஃப்ளைட் கிராஷ்ல முக்கியமான எல்லாரும் பிளாக் பாக்ஸ் தான் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிப்பாங்க. எப்பவுமே ஃப்ளைட் கிராஷ்ல அதான் நடக்கும். என்ன நடந்துச்சு, அந்த லாஸ்ட் மினிட் என்ன ஆச்சு. இந்த மீடியாக்காரங்க போய் பைபிள், அதான் பைபிள் இல்லை, பகவத்கீதை. அது பைபிளை கண்டுபிடிச்சாலும் சரிதான், குரானை கண்டுபிடிச்சாலும் சரிதான், பகவத்கீதையை கண்டுபிடிச்சாலும் சரிதான், உசுரோட தகனமாயிருக்காங்க. பைபிள் எரியாதது பகவானோட செயலாம். பகவானுக்கு அவ்வளவு பவரா. தன்னை மட்டும் காப்பாத்திக்கிற கடவுளுக்கு பேர் கடவுளாடா? இல்லப்பா, அந்த கேள்வியெல்லாம் கேட்கணும்னு தோணும்ல.
அதை எடுத்து அதை ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி அதை பயங்கரமாக வந்து எக்ஸிபிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஊரில் இருக்க அந்த 240 குடும்பத்துக்கு என்னடா பதில் சொல்ல போறிய? பகவத்கீதை கையில் இருக்கு. உள்ள எவ்வளவோ இந்துஸ், எவ்வளவோ முஸ்லீம், எவ்வளவோ கிறிஸ்டியன்ஸ், போர்ச்சுகல்ல இருக்கிற அவன் என்ன மதம்னு கூட நமக்கு தெரியல.
பொத்த விடாம அத்தனை பேரையும் உசுரோட கண்ணுக்கு முன்னாடி அப்பாவுக்கும் குழந்தைய காப்பாற்ற கொஞ்சம் உசுறு உடனே
அதுக்கு போயிருக்காது இல்லை, கொஞ்சம்
போயிருக்கு. அப்பா முன்னாடி செத்தாங்களா, அம்மா முன்னாடி செத்துச்சா, இல்லை பிள்ளைங்க முன்னாடி செத்துச்சா? ஆனால் எல்லாரும் கண்ணுக்கு முன்னாடியே
ஒருத்தர் ஒருத்தர் செத்துக்கிட்டு இருக்கா,
காப்பாற்ற முடியாமல் கடந்திருக்கு. அந்த இடத்துல பைபிளை தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க.
பகவானுடைய அருள் பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட எரியல, தீயிலேருந்து தப்பிச்சிருச்சு. இல்லை
இவங்க பட் எது
எப்படியோ
இப்படியும் சில பேர்
இருக்காங்க. ஏன்னா பல பேர் நிறைய
ஸ்டோரிஸ் அந்த ஒரு ஃப்ளைட்டுக்குள்ள.
மோர் தென் ஒரு 500 ஸ்டோரிக்கு மேலே இருக்கு. நிஜமா அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணவங்க ஒவ்வொருத்தவங்களும் சில நிறைய இருக்கு, அது கண்டிப்பாக சொல்ல. பட் இருக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷம். எப்போ முடியும்னு தெரியாது நமக்கு. நமக்கு எப்போ முடியும், நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருப்போம் long term plan, 5 years, 10 years, 15 years, 20 years, long term plan எவ்வளவோ போட்டிருப்போம். என்னென்னமோ கனவுலாம் கண்டிருப்போம். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே எல்லாம் தர மட்டம் ஆகிடும். அதனால் இருக்கிற டைமை எவ்வளோ தூரம் சந்தோஷமாக, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திங்க. ஏன்னா எப்போ டைம் முடியும்னு நமக்கு தெரியாது.